ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோ அப்படி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனே ஆளில் போட்டுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ டெய்லி போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் இருக்குது, நான் சப்போர்ட்டுங்கிறது கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, ஓகேவா? சப்போர்ட் பண்ணால் தான் இந்த இது கிடைக்கும். பார்த்துக்குங்க, இன்னும் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் தான். ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தால் டூ கே அடிச்சிருவோம். டூ கேல கிவ்வே இருக்குது, ஓகேவா? இப்போ அந்த வீடியோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது, அந்த ஆப் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஏற்றிட்டு வந்துடுங்க, ஓகேவா? இந்த ஆப்பை ஏற்றிட்டு இந்த ஆப்பை ஏற்றிட்டு வந்தோடனே உள்ளுக்கு வந்து இந்த ஆப்பு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும், ஓகேவா? கூகுள் அக்கௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கிங்க, ஓகேவா? கூகுள் அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணிட்டு அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணிட்டு உள்ளுக்கு வந்தாச்சு. எல்லாத்துக்கும் அக்செப்ட் அக்செப்ட் கொடுத்து வந்துடுங்க, படித்து பார்த்துட்டு, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அளவு கொடுத்துக்கோங்க, ஓகேவா? வெயிட்லி எல்லாம் அளவு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நீங்கள் லைவ் ஸ்ட்ரீம் நல்லா கரெக்டாக பண்ண முடியும், ஓகேவா? இப்போ திருப்பி இதே மாதிரியே வரும், திருப்பி அதே உள்ளுக்கு போயிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து லாகின் ஆகலை அது வேறு பார்த்துடாதீங்க, ஓகேவா? கொஞ்ச நேரம் ஆகும். இப்போ வந்து முன் பேச இப்படி தான் இருக்கும். கேமராவில் பண்ணுறீங்கன்னா கேமரான்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்க்ரீனில் தான் பண்ண போகிறேன். யூடியூப்பில் வந்து ஃப்ரீ ஃபயருக்கு லைவ் ஸ்ட்ரீம் பண்ண போகிறேன், ஓகேவா? அதுக்கு வந்து டிஸ்பிளே அவர் அதர்ஸ் ஆப்பில் போய்ட்டு அதில் அலோவ் டிஸ்பிளே அதர்ஸ் ஆப்பை எனேபிள் பண்ணிக்கோங்க, தேடி கண்டுபிடிச்சி, ஓகேவா? இந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கோங்க. இந்த இது ஸ்டார்டிங் ஜோனு இப்போ இப்போயே போடுறீங்கன்னா அது ஆன் பண்ணாதீங்க. இப்போ ஆறு கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் கழித்து போடணும்னா அதை ஆன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? யூடியூப்பை கொடுத்து நம்ம யூடியூப் கொடுத்துருங்க, ஓகேவா? யூடியூப்பை கொடுத்துட்டு யூடியூப் வந்து லாகின் பண்ணிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்க, முன் இமெயில் ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ண முடியும், ஓகேவா? அதில் எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ரெடின்னு ஒரு ஆப்ஷன் கீழே இருக்கா, இந்த மூணு இது தாங்க. அதில் வந்து ஸ்க்ரீன் இருக்குது, கேமரா இருக்குது, ஒன்று ஒன்று என்னமோ இருக்குது, அதை பார்க்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி இப்படி போடுறீங்கன்னா இப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து மே மேலேருந்து கீழே தான் போட போகிறேன், நெட்டாக நிற்கிற மாதிரி தான். சரி, இப்போ உள்ளுக்கு வந்தாச்சு. இப்போ தம்ப்நெயில்னா எப்படி இதில் ரெண்டு பக்கத்து வைக்கிறது? உங்களுக்கு தம்ப்நெயில் இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நடுவில் இருக்குல்ல அந்த இதை மட்டும் நீங்கள் அதில் தான் நீங்கள் ஃப்ரீ ஃபயர் விளாட்றதுலாம் தெரியும், ஓகேவா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அட்ஜஸ்ட் பண்ணோன்னே நம்ம என்ன பண்ணுறோம்னா மேலே இருக்க ப்ள ப்ளஸ் ஐக்கானை கொடுத்துட்டு அதில் போய்ட்டு இமேஜின்னு இருக்கும், ஒரு இடத்துல இமேஜின்னு இருக்கும். அந்த இமேஜை தொட்டு இந்த இந்த மாதிரி வந்துடும் தம்ப்நெயில். நான் வந்து இப்போதைக்கு சும்மா போட்டு வைக்கிறேன், பார்த்துக்கங்க. நம்மள்ட்ட தம்ப்நெயில் ஒழுங்காக எடிட் பண்ணல, ஓகேவா? தம்ப்நெயில் எடிட் பண்ணிட்டு ஒழுங்காக யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம். இதே மாதிரி எங்கிட்ட ஒரு இது கொடுத்துட்டு இங்கே கொடுத்துருமா. இந்த மாதிரி நீங்கள் நீங்களும் இப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம், ஓகேவா? இந்த கீழேயும் இதே மாதிரி கொடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது மாதிரி லோகோ இருந்துச்சுன்னா அது மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அட்ஜஸ்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ கரெக்டாக வச்சுருக்கேனா? கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ கரெக்டாக பார்த்து நீங்களும் வச்சுக்கோங்க, ஓகேவா? இதே மாதிரியே கீழேயும் இன்னொரு இது ப்ளஸ் ஐக்கானை தொட்டு திருப்பி இமேஜை செலக்ட் பண்ணிட்டு திருப்பி வர வேண்டியதான், ஓகேவா?
இந்த பக்கம் கரெக்டாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறப்ப நீங்கள் லைக் வர்றது அதெல்லாம் அப்படி தான் தெரியும். இப்போ திருப்பி பேக் அடித்து வந்துடுங்க, பேக் அடிச்சிருங்க, அவ்வளோதான். பேக் அடிச்சிட்டிங்கன்னா இப்போ இதுக்கு ரெடி. இப்போ தம்ப்லைனுக்கு வந்து தம்ப்லைனு அந்த நடுவில் இது அது கரெக்டாக ரெடி. ஓகே, தம்ப்லைன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நடுவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது அதுவும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ இதையும் கொஞ்சம் அதிகமாக வச்சுப்போம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கோங்க கைஸ். ஓகேவா? உங்களுக்கு பெருசாக பண்ணுமா, பெருசாக வேணுமா, இப்போ க கம்மியாக வேணுமா அப்படின்னு பண்ணிக்கோங்க. வந்து யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணனால அப்படி வச்சுருக்கேன். கீழே வந்து ரெடின்னு ஒரு ஆப்ஷன், அந்த இது மேலே ஒரு செட்டிங்ஸ்னு ஒரு சின்னதாக மஞ்சள் கலரில் தெரியுதா செட்டிங்ஸ், நான் அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மெதில் வந்து மேலே வந்து செட்டிங்ஸ்னு ஒரு இது இருக்கும், செட்டிங்ஸ்னு அந்த இதை தொட்டு யூடியூப்பு திருப்பி லாகின் பண்ணணுமா, திருப்பி லாகின் பண்ணி வச்சுருங்க. திருப்பி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணணுமா, நான் மறந்தே போயிட்டேன், நான் அதெல்லாம் பண்ணுறதே மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கண்டினியூ கொடுத்து வந்துடுங்க. இப்படி தான் இருக்கும். கண்டினியூ கொடுத்து எல்லாத்தையும் கண்டினியூ கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இமேஜ் குவாலிட்டி வந்து நீங்கள் வந்து ஆயிரத்தி எட்நூறு வச்சுருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ வேணுமோ வச்சுருக்கலாம். ஓகேவா? இது வந்து வீடியோ குவாலிட்டி வந்து ஃபிக்ஸ்னு வச்சுக்கோங்க. இது வந்து கேபிஎஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுன்னு நான் சப்போஸுக்கு நான் வச்சுருக்கேன். ஓகேவா? நீங்கள் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். அதை வந்து கேபிஎஸ் எப்போ இருந்தாலும் முப்பது வச்சுக்கோங்க. அப்புறம் டூ இயர்ஸ் வந்து அதை வந்து டூ இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ வந்து நேராக இப்போ லைவ் லைவ் ஸ்ட்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்கெடியூல் போடுறது தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸ்கெடியூலுக்கு இப்போ வந்து க்ரியேட் நியூ ஸ்கெடியூல்னு இருக்கா கீழே, நம்ம வந்து ஸ்கெடியூல் இருந்தது இப்போ பண்ணி வச்சோம்ல, அப்படியே ஸ்கெடியூல் பண்ண வேண்டியதான். ஸ்கெடியூல் பண்ணுறதுக்கு மேலே வந்து டைட்டிலில் பப்ளிக்னு வச்சுக்கோங்க, ப்ரைவசி வந்து பப்ளிக்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? டைட்டில் வந்து நல்ல டைட்டிலாக எழுதிக்கோங்க. இப்போ நான் வந்து பிஆர் ரேங்க்டு லைவ் ஸ்ட்ரீம் அப்படின்னு என்னமோ ஒன்று எழுதி வைக்கிறேன், நீங்கள் பார்த்தாங்க. இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து this stream created with O M Vicky gaming ten K அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் டிஸ்கிரிப்ஷன் இப்படியே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வேணால் எழுதிக்கலாம் கைஸ். ஓகேவா? இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஈஸியானதாக இருக்கும். நான் வந்து எப்படி லைவ் எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேவா? லைவ் லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு போட்டுற வேண்டியதுதான். ஓகேவா? அடுத்து வந்து நீங்கள் வந்து டைட்டில் நல்ல டைட்டில் எழுதிக்கோங்க. ஓகேவா? நான் டைட்டில் தான் சொல்லியிருக்கேன், டைட்டில் எழுதிக்கோங்க. டைட்டில் தான் டைட்டில் தான் முக்கியமே. டைட்டில் இல்லாமல் எந்த இதுக்குமே போகாதீங்க. டைட்டில் இருந்தால் தான் நம்ம வீடியோவை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்ப்பாங்க. ஓகேவா? டைட்டில் வந்து B R ranked master pushing live streaming target two K coming soon போட்டு டே த்ரீன்னு போட்டுருவேன். ஓகேவா?
டே அன்றைக்கி த்ரீன்னு போட்டோமா லைவில், இப்போ வந்து ஃபோர். நேற்று வந்து ரீசார்ஜ் இல்லை கைஸ், அதனால தான் நேற்று போடல. இப்போ வந்து டே டே ஃபையா ஃபைவ் தான், ஃபைவ் ஃபைவ்னு எழுதிக்குவோம். டே ஃபோரா? டே ஃபோர் தான். நாலு நாள் தான் லைவ் போட்டிருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணிங்க கைஸ், ஓகேவா? இந்த மாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா வீடியோ போட்டிருப்போம், ஓகேவா? இப்போ வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்னு போட்டுருவோம், ஒன் லைவ் ஸ்ட்ரீமிங் அப்படின்னு போட்டுருவோம், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல தம்ப்லைன் ரெடி. இப்போ வந்து கீழே வந்தாச்சு. நோமேடு கிட்ஸ் இருக்குல்ல, அந்த கிட்ஸ் ஆடியன்ஸு, அது வந்து not for kids அப்படின்னு போட்டுருங்க. அப்புறம் தான் உங்கள் வீடியோ எப்படி எல்லோரும் பார்க்குறாங்களா. இப்போ நீங்கள் எஸ்மேட் கிட்ஸ்னால் கிட்ஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க, இது வேறு யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு எதுவுமே வராது. நோட் மேட் கிட்ஸ்னால் நீங்கள் எது வேணால் கொடுத்துக்கலாம், ஓகேவா? It's not my kids அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. கீழே இருக்கிறத ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் தம்ப்லைன் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டேன், ஓகேவா? ஏற்கனவே அந்த இதில் போட்டிருந்தேன்ல, எல்லாத்துக்குமே நம்ம ஒரே தம்ப்லைன் தான் ரெடி பண்ணுவோம், ஓகேவா? லைவ் ஸ்ட்ரீம் பொறுத்தவரையும் பிஆர் ரேங்கில் பொறுத்தவரையும் இந்த லைவ் இந்த தம்ப்லைன் தான். அதுக்கப்புறம் கேட்டகரி வந்து கேமிங் போடுறீங்கன்னா கேமிங் போட்டுக்கோங்க, எது போட்டாலும் சரி அதை போடுங்க, ஓகேவா? நான் கேமிங்னு கொடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து லோ லேட்டரையும் அது கொடுத்துக்கோங்க. எனக்கு என்னன்னு தெரில, அது அது ஏதோ இருக்கும், ஓகேவா? அடுத்து வந்து அது என்னமோ லைசன்ஸும் கேட்டாங்க, ஒன்றுமே தெரியல. அது ஸ்டாண்டர்டு அது மாதிரி கொடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஸ்கெடியூல் வந்து இது ப்ளீஸ் ஸ்கெடியூல்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து நாளைக்கு இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீம் கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கு போடுவோம் கைஸ். எல்லோரும் வந்துடுங்க. எட்டு ஐம்பதுக்கு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம், ஓகேவா? இருபத்தி நாலு கொடுத்து வச்சுக்கோங்க. நான் இது நைட்டே இந்த வீடியோ மேக் பண்ணிட்டேன், இந்த இது எடுத்தேன். சரி, நான் வந்து எட்டு ஐம்பதுக்கு வச்சுக்கோங்க, ஓகேவா? சரியாக எட்டு ஐம்பது எட்டு ஐம்பதுக்கு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். எட்டு ஐம்பது எப்போதுமே லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம், ஓகேவா? காலையில் எப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோமோ அப்போ தான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுவோம். சரி, ஓகே. இவ்வளோ தான் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த இப்போ கொடுத்து சேவ் கொடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சேவ் கொடுத்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். நீங்களும் லைவ் ஸ்ட்ரீம் ஈஸியாக பண்ணலாம், ஓகேவா? சேவ் கொடுத்தாச்சு, கொஞ்ச நேரம் ஆகும், பார்த்துக்குங்க. திருப்பி ஓகே ஓகேன்னு கேட்கும், திருப்பி சேவ் சேவும் கொடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? இது மாதிரி சேவ் பண்ணிட்டு உள்ளுக்க கொடுத்து வந்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும், ஓகேவா? சேவ் பண்ணிட்டு ஓகே ஓகேன்னு கொடுங்க. நான் இன்னொரு வாட்டி சொல்லிக்கிறேன், இது கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி அப்படியே பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? நான் வந்து ஸ்கெடியூல் ரெ ரெடி ஆயிடுச்சு, ஓகேவா? ஸ்கெடியூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது நம்ம காலைல இன்றைக்கி காலைல எட்டு ஐம்பதுக்கு மறக்காமல் லைவ் ஸ்ட்ரீம் வந்துடுங்க, ஓகேவா? நானும் லைவ் ஸ்ட்ரீம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். லைவ் ஸ்ட்ரீமுக்கு ஒரு பிளேரு இது மாதிரி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம்ல, அது வந்து யூடியூப்லேருந்து போட்டிருந்தோம். அதனால் பாய் காய்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.